அடிக்கிற வெயிலுக்கு இதை செய்தால் நல்லா இருக்கும், இதை குடித்தால் நல்லது, இதை சாப்பிட்டால் நல்லது என்பது போன்ற பலவிதமான வீடியோக்களை இந்த சீசனில் மாத்திரம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்கொண்டு வருகின்றோம். அவ்வளவு அதீதமான வெக்கை, அவ்வளவு அதீதமான வெப்பநிலை பரவலாக எல்லா நாடுகளிலும் இப்பொழுது நிலவி கொண்டு வருகிறது. அது சார்ந்த பல்வேறுபட்ட அசௌகரியங்களுக்கு மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை தாண்டி இந்த வெப்பநிலையை சமாளிப்பதற்காக, இந்த வெப்பநிலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளிலும் முயற்சிகளிலும் மக்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இது இப்படியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் வெப்பநிலையை தாண்டி இன்னும் ஒரு மிக முக்கியமான அபாய எச்சரிக்கை கனடாவுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த அபாயத்தை கனடா மக்கள் எதிர்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் கனேடிய அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது காட்டுத்தீ. கனடாவில் அதிகமாக காட்டுத்தீ இந்த முறை இடம்பெறும் எனவும் இதுவரையிலும் இல்லாத பல அசௌகரியங்களுக்கு மக்கள் முகம் கொடுக்க நேரிடும் என்பது போன்ற மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை கனடா மக்களுக்கு கனேடிய அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. வெப்பநிலையை மாத்திரம், சூரிய கதிர்களை மாத்திரம் தாங்கிக் கொள்ள முடியாமல் இவ்வளவு அவதிப்பட்டிருக்கக்கூடிய நாங்கள் இவ்வளவு தூரம் துன்பப்படுகிறோம் என்றால் காட்டுத்தீ என்கின்ற இந்த பெரிய அபாயத்திலிருந்து மக்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள், இந்த அபாயத்தை மக்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள், அதிலிருந்து தங்களை எப்படி தற்காத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பது மிகவும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த தகவல் தொடர்பாகவும் அதனுடைய பின்னணி தொடர்பாகவும் தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக தொடர்ந்து பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். கனடாவில் காட்டு தீ பரவுவது தொடர்பான தன்னுடைய அறிவித்தலை நேற்றைய தினம் வியாழக்கிழமை கனேடிய அரசாங்கம் கனடா மக்களுக்கு விடுத்திருக்கின்றது. இந்த மாதம் மே மாதம் கனடாவில் நிலவக்கூடிய அதீத வெப்பநிலை காரணமாக பல்வேறு இடங்களில் இந்த காட்டுத்தீ சம்பவம் இடம்பெறலாம் என கனேடிய அரசாங்கத்தினால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நான் சொன்னது போல பல்வேறு நாடுகளிலும் நிலவக்கூடிய இந்த அதீத வெப்பநிலை காரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாதத்தில் மே மாதத்தில் இயற்கையின் காரணமாகவும் மனித தவறுகளின் காரணமாகவும் இடம்பெறக்கூடிய காட்டு தீகள் மக்களினுடைய நாளாந்த வாழ்க்கையினை பாதிப்பதற்கான ஏது நிலைகள் அதிகமாக காணப்படுகின்றன. எனவே இது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் கனேடிய அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவித்தலினுடைய நோக்கமாக இருக்கிறது. மேலைத்தைய நாடுகளில், அமெரிக்க நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் அவ்வப்போது காட்டுத்தீ என்கின்ற பெரும் பதற்றம் சூழ்ந்து சர்வதேச செய்தி வலைத்தளங்கள் அனைத்திலும் அல்லது சர்வதேச நாடுகள் அனைத்தினுடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்ப்பது என்பது அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு மிக முக்கியமான நடைமுறையாக இருக்கிறது. ஆசிய நாடுகளில், இலங்கையில், இந்தியாவில், பாகிஸ்தானில், நேபாளம் போன்ற நாடுகளில் காட்டுத்தீ அவ்வப்போது நிகழ்ந்தாலும் கூட அவ்வளவு பெரிய அளவில் மிகப்பெரிய அபாயங்களை நாங்கள் எதிர்கொள்வது குறைவு. அண்மையில் இந்தியாவில் மிகவும் அபாயகரமான ஒரு காட்டுத்தீ ஒன்று இடம்பெற்று வனவிலங்குகள் இறந்து கிடப்பது போன்ற பல காட்சிகள் சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் வெளியாகி எங்களை அச்சுறுத்தி இருந்தது. அப்படி அங்காங்கே ஒரு சில நிகழ்வுகள் நடைபெற்றாலும் கூட வருடா வருடம் இப்படியான ஒரு காட்டுத்தீ போன்ற பெரும் பதட்டமான சூழ்நிலைகளுக்குள் நாங்கள் தள்ளப்படுவதில்லை. ஆனாலும் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இது ஒவ்வொரு வருடமும் அவ்வப்போது நிகழக்கூடிய ஒரு பெரும் பதற்றமான சூழ்நிலையாக காணப்படுகிறது. அப்படியாகப்பட்ட காட்டுத்தீ என்கின்ற பெரும் அச்சுறுத்தல் இந்த வருடம் அதிக அளவில் இடம்பெறும் என கனேடிய அரசாங்கம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பாக கனடாவினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களின்படி, கனடாவில் புத்தரைகள் அதிகமாக விரிந்து கிடக்கக்கூடிய தெற்கு மற்றும் மேற்கு ஆகிய பிராந்தியங்களில் வசந்த காலம் மற்றும் கோடை காலம் ஆகிய காலப்பகுதிகளில் இயற்கையாலும் மனித தவறுகளினாலும் காட்டுத்தீ அதிகமாக பரவுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காட்டுத்தீ என்று பார்க்கின்ற பொழுது கடந்த வருடம் கனேடிய வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கான ஒரு பாரிய அழிவினை கனடா எதிர்கொண்டிருந்தது. கடந்த வருடம் இடம்பெற்ற காட்டுத்தீ சம்பவங்கள் தொடர்பாக கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தியோகபூர்வமான தரவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கடந்த ஓராண்டில் மாத்திரம் ஏழாயிரத்து நூற்று முப்பத்தி ஒரு காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகி இருந்த அதேவேளை ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ஹெக்டேயர் நிலப்பரப்புகள் இந்த காட்டுத்தீ சம்பவத்தினால் கடந்த ஓராண்டில் மாத்திரம் எரிந்து நாசமாகி இருக்கிறது என்பது கனேடிய அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய உத்தியோகபூர்வமான தரவாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு எழுபத்து ஐந்து லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்து ஆறு ஹெக்டேயர் நிலப்பரப்புகள் காட்டுத்தீ சம்பவங்களினால் எரிந்து நாசமாகி இருந்ததுதான் கனேடிய வரலாற்றில் இதுவரையில் பதிவாகி இருக்கக்கூடிய அதியுச்ச அழிவாக பதிவாகி இருந்தது. ஆனால் கடந்த வருடம் இடம்பெற்றது ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் என்பது மிகப்பெரிய ஒரு இடைவெளியுடன் கூடிய ஒரு அழிவாக பதிவாகி இருக்கிறது. சரி, காட்டுத்தீ சம்பவங்கள் தொடர்பாக இப்படியான தரவுகள் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனடாவில் நிலவக்கூடிய இப்படியான காட்டுத்தீ சம்பவங்களினால் ஒரு கனேடிய பிரஜைக்கு செலவாகக்கூடிய வருடம் ஒன்றுக்கு செலவாகக்கூடிய செலவினங்கள் தொடர்பாகவும் தரவுகளை கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு கனேடியருக்கு வருடம் ஒன்றுக்கு எழுநூற்று இருபது கனேடிய டாலர்கள் செலவாகின்ற அதே வேளை எதிர்வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இப்படியான அழிவுகளை எதிர்கொள்வதற்கு ஒரு கனேடிய பிரஜை ஏறக்குறைய இரண்டாயிரம் கனேடிய டாலர்களை செலவிட வேண்டும் என்பது அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அன்னளவான தொகையாக அல்லது ஒரு தரவாக காணப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த வருடம் இடம்பெற்ற canada எதிர்கொண்ட இந்த பாரிய காட்டுத்தீ சம்பவத்தினால் ஏறக்குறைய மூன்று புள்ளி ஒரு பில்லியன் கனேடிய டாலர்கள் கனடாவிற்கு தேசிய ரீதியாக செலவீனம் ஏற்பட்டிருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு தகவலாக இருக்கிறது. காரணம், canada எவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு கனேடிய அரசாங்கம் எப்படியான முயற்சிகளை எல்லாம் ஈடுபட்டு வருகிறது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு சவாலான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கனேடிய அரசாங்கத்திற்கு இயற்கை அழிவுகளை சமாளிப்பதற்காக செலவிடக்கூடிய இந்த செலவீனங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பாரமாகத்தான் கணக்கிடப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் காட்டு தீ சம்பவம் தொடர்பாக இவ்வளவு விரிவாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நேற்றைய தினம் வியாழக்கிழமை அளவில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் ஏற்கனவே கனடாவில் தொண்ணூறு இடங்களில் காட்டு தீ சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லது சம்பவித்துக் கொண்டிருக்கிறது என்பதோடு சேர்த்து அந்த தொண்ணூறு காட்டு தீக்களில் ஏறக்குறைய பதினைந்து காட்டு தீகள் கட்டுக்கடங்காத அல்லது கட்டுப்பாட்டை மீறிய நிலைக்கு சென்றிருப்பதாக கனடாவினுடைய உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. எனவே கனடாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும், தங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கரிசனையோடு இருக்க வேண்டும், இந்த இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். மனித தவறுகளால் இப்படியான காட்டு தீ சம்பவங்கள் போன்றன இடம்பெறுவதில் இருந்து மக்கள் விழிப்பாக இருந்து இயற்கையை பாதுகாப்பதிலும் எங்களால் ஆன உதவிகளை எங்களால் ஆன பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதுபோல மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.